ஹாய் உறவுகளே, நான் எதுக்காக வீடியோ போட்டிருக்கேன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான ஒருத்தர் ரெண்டு பேரை பற்றி நான் சொல்லணும். அதுக்காக தான் இன்றைக்கி நான் வீடியோ போட்டிருக்கேன். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். தேவி சிஸ்டர் அண்ட் சூர்யா சிஸ்டர் ரெண்டு பேரும் மிகப்பெரிய எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க. சூர்யா சிஸ்டர் எனக்கு வந்து சின்ன சின்ன ப்ராப்ளத்துலேருந்து பெரிய ப்ராப்ளம் வரைக்கும் எனக்கு சால்வ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு கோடான கோடி நன்றி. அதுக்கு பிறகு தேவி சிஸ்டரை பற்றி சொல்லணும்னா வார்த்தையே இல்லை. என்னன்னா தேவி சிஸ்டர் வந்து எனக்கு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்காங்க. என்னென்னா ஃபஸ்ட்டு அவார்டு வாங்குறதுக்கு ஒரு ஸ்டேஜ் ஏற்றிருக்காங்க என்னவே. நெக்ஸ்ட்டு வந்து இந்த உலகம் முழுக்க என்னை பார்க்குறதுக்கு ஜீ தமிழ் ஒரு நியூஸில், ஜீ தமிழ் ஒரு சேனலில் என்னை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒரு ஷோக்கு நான் போயிருக்கேன். நான் எங்கேயோ ஒரு கிராமத்தில், சின்னூண்டு கிராமத்தில் எதுவுமே தெரியாமல் ஒரு குக்கிராமத்தில் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். அங்கே இருக்கிற என்னவை சென்னைக்கு வர வச்சு, ஆவடி அவங்க வீட்டுக்கு வர வச்சு, அவங்க வீட்டுக்கு போய் ஒரு நைட்டு அவங்க வீட்டில் ஸ்டே பண்ணி சமைச்சி சாப்பாடெல்லாம் கொடுத்து எல்லாமே பண்ணாங்க. எல்லாம் செஞ்சு எல்லாம் சமைச்சு கொடுத்து நல்லா அரவணைப்பு பண்ணி எனக்கு ஒரு சேரீ எடுத்து கொடுத்தாங்க. அந்த சேரீயை காமிக்கிறேன், 1 செகண்ட் இருங்க. இந்த சேரீ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தேவி சிஸ்டர் எங்களுக்கு எடுத்து கொடுத்தாங்க. 7 பேர் போயிருந்தோம். 7 பேருக்குமே சேரீ எடுத்து கொடுத்தாங்க. சூப்பராக எடுத்து கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எங்களை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்களுக்கு நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் போகிற வழிக்கெல்லாம் நல்லா சமைச்சு எல்லாமே கொடுத்தாங்க. எங்கேயோ ஒரு வீட்டில் என்னோடய வீடை பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு. இந்த வீட்டில் தான் நான் வாழ்ந்துன்னு இருக்கேன். தேவி சிஸ்டர், சூர்யா சிஸ்டர், உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு என்னை கொண்டு போய் விட்டதுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி sister. Thank you Devi sister, thank you Surya sister, ரொம்ப நன்றி. I love you sister. ரெண்டு பேருக்குமே I love you, I love you, I love you Devi sister, Surya sister, thank you so much. ரொம்ப நன்றி.